வணக்கம். samugam media ஆய்வு பகுதியில் இணைந்திருக்கின்றோம். நெதன்யாகு போட்ட உத்தரவு, காசாவுக்கு மின்சாரத்தை நிறுத்திய இஸ்ரேல். இஸ்ரேலிய இருப்பை முடிவுக்கு கொண்டு வருவோம், ஹிஸ்புல்லா சபதம். ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனால் வெற்றி கொள்ள முடியாது, ட்ரம்ப் அதிரடி கருத்து. புடினின் அடுத்த இலக்கு, முன்னாள் நேட்டோ தலைவர் எச்சரிக்கை. அமெரிக்காவை சுத்து போட்ட சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான், மூன்றாம் உலகப் போரின் தொடக்கம். கோல்டன் டோம் உருவாக்க திட்டமிட்டுள்ள அமெரிக்கா, அதிகரிக்கும் பதற்றம். ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கும் நடவடிக்கைகளில் இறங்கியிருக்கும் இஸ்ரேல் இப்போது காசா பகுதிக்கு செல்லும் மின்சாரத்தை மொத்தமாக முடக்கியிருக்கிறது. இதனால காசா பகுதியில் இருக்கிற கடல் நீரை குடிநீராக்கும் ஆலையின் செயற்பாடுகள் பாதிக்கப்படும் சூழலில் குடிநீர் பஞ்சம் ஏற்படும் என அஞ்சப்படுகிறது. காசா மீதான அடுத்த கட்ட நடவடிக்கையாக காசா பகுதிக்கு வழங்கப்படும் மின்சாரத்தை உடனடியாக நிறுத்துவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஏற்கனவே கமாசுடனான மோதல் மீண்டும் அதிகரித்து வரும் சூழலில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. இஸ்ரேல் எரிசக்தித்துறை அமைச்சர் எலி ஹோஹன் உத்தரவின் பேரில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் வசம் இன்னுமே பல பணைய கைதிகள் உள்ளனர். அவர்களை எப்படியாவது விடுவிக்க வேண்டும் என்பதில் இஸ்ரேல், அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தீவிரம் காட்டி வருகின்றன. அதன் ஒரு பகுதியாகவே ஹமாஸுக்கு அழுத்தம் கொடுக்கும் வகையிலேயே இப்போது மின்சார சப்ளையை இஸ்ரேல் நிறுத்தியுள்ளது. இது தொடர்பாக இஸ்ரேல் எரிசக்தித்துறை அமைச்சர் எலி ஹோஹன் கூறுகையில், எங்களால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளையும் நிச்சயம் நாங்கள் எடுப்போம். இதன் மூலம் பணைய கைதிகளை எங்களால் சீக்கிரம் மீட்க முடியும். இன்னொரு தாக்குதலை நடத்த ஹமாஸ் காசாவில் இருக்கக்கூடாது என்பதை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுப்போம் என்றார். இதற்காக காசா மின் நிலையங்களுக்கு மின்சாரம் அனுப்புவதை நிறுத்துமாறு இஸ்ரேல் மின்சார கழகத்திற்கு அறிவுறுத்தும் கடிதத்தையும் அவரது அலுவலகம் வெளியிட்டுள்ளது. இதனால் காசா பகுதியில் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்படும் என்றே தெரிகிறது. கடலுக்கு அருகே அமைந்திருக்கும் காசாவில் குடிநீருக்கு சிக்கல் நிலவுகிறது. அவர்கள் கடல் நீரிலிருந்து குடிநீராக்கும் ஆலைகள் மூலமாகவே நீர் தேவையை பூர்த்தி செய்து வருகிறார்கள். இந்த ஆலைக்கும் மின்சார சப்ளை நிறுத்தப்படுவதனால் தண்ணீர் உற்பத்தியும் பாதிக்கப்படும் என அஞ்சப்படுகிறது. இதேவேளை லெபனானின் இறையாண்மையை பாதுகாப்பதில் ஹிஸ்புல்லாவின் வலுவான உறுதிப்பாட்டை வலியுறுத்தி தெற்கு லெபனானில் இஸ்ரேலிய இருப்பை ஹிஸ்புல்லா குழு அனுமதிக்காது என ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் நயீம் காசிம் மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அல்மனார் தொலைக்காட்சிக்கு அளித்த தொலைக்காட்சி நேர்காணலில் பேசிய ஹாஷிம், போர் நிறுத்த ஒப்பந்தம் இருந்த போதிலும் எந்தவொரு அச்சுறுத்தல்களுக்கும் பதிலளிக்க ஹிஸ்புல்லா முழுமையாக தயாராக இருப்பதாக கூறினார். போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் ஹிஸ்புல்லா தாக்குதல்களை நிறுத்திய போதிலும் கடந்த இரண்டு மாதங்களாக அந்த குழு ராணுவ தயார் நிலையை பேணி வருவதாக காசிம் சுட்டிக்காட்டியுள்ளார். இஸ்ரேல் பல முறை போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியுள்ளதாகவும் ஒப்பந்தத்தின் விதிமுறைகள் இஸ்ரேல் லிட்டானி நதிக்கு அப்பால் பின்வாங்க வேண்டும் எனவும், ஆனால் அது இன்னும் நடக்கவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். உள்நாட்டு விஷயங்களில் தேசிய ஸ்திரத்தன்மை மற்றும் நிர்வாகத்திற்கான ஹிஸ்புல்லாவின் உறுதிப்பாட்டை காஷிம் வலியுறுத்தினார். உள் பாதுகாப்பில் பாதுகாப்பு படைகளுக்கு பிரத்யேக அதிகாரம் இருக்க வேண்டும் என அவர் மீண்டும் வலியுறுத்தினார். இருப்பினும் லெபனானுக்கு இஸ்ரேல் ஏற்படுத்தும் இருத்தலியல் அச்சுறுத்தலை கருத்திற்கொண்டு இஸ்ரேலை எதிர்கொள்வதில் ஹிஸ்புல்லாவின் ஆயுதங்கள் முக்கியமானவை என காசிம் கூறினார். இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு லெபனானின் உரிமை எனவும் அதை ஹிஸ்புல்லா தொடர்ந்து நிலை நிறுத்தும் எனவும் அவர் உறுதியளித்துள்ளார். போருக்கு பிந்தைய லெபனானின் மறுகட்டமைப்பு குறித்தும் காசிம் கருத்து தெரிவித்தார். போரினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மீண்டும் கட்டியெழுப்புவது லெபனான் அரசின் பொறுப்பாக இருக்க வேண்டும் என அறிவித்தார். லெபனானின் அரசியல் மற்றும் இராணுவ விவகாரங்களில் ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான பங்கை வலியுறுத்திய அவர் இஸ்ரேலிய அச்சுறுத்தல்கள் இருக்கும் வரை குழுவின் எதிர்ப்பு நீடிக்கும் என்பதை உறுதிப்படுத்தினார். பதற்றங்கள் அதிகமாக இருப்பதனால் இஸ்ரேலிய படைகள் லெபனான் பிரதேசத்தில் இருக்கும் வரை ஹிஸ்புல்லாவின் எதிர்ப்பு தொடரும் என அதன் தலைமை சபதம் செய்துள்ளது. லெபனானின் இறையாண்மை மற்றும் பாதுகாப்பு மிக முக்கியமானது என கூறி தெற்கு லெபனானில் இருந்து இஸ்ரேல் முழுமையாக வெளியேறுவதை உறுதி செய்வதில் குழு தனது உறுதியை வெளிப்படுத்தியுள்ளது. மறுபுறம் அமெரிக்காவினுடைய ஆதரவு தொடர்ந்தாலும் ரஷ்யாவிற்கு எதிரான போரில் உக்ரைனால் வெற்றி கொள்ள முடியாமல் போகலாம் என ஜனாதிபதி ட்ரம்ப் கூறியுள்ளார். ரஷ்யாவின் முழுவீச்சிலான படையெடுப்பை எதிர்கொண்டு வரும் உக்ரைனுக்கான அனைத்து உதவிகளையும் முடக்கிவிட்டு ரஷ்ய ஆதரவு நிலையை ட்ரம்ப் நிர்வாகம் தற்போது வெளிப்படையாக எடுத்துள்ளது. ஐரோப்பா மற்றும் உலக நாடுகளின் கவனத்தை ஈர்த்து இந்த சர்ச்சைக்குரிய முடிவு தொடர்பில் ட்ரம்பிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டது. அது மட்டுமின்றி பேச்சுவார்த்தைக்கென உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியை வெள்ளை மாளிகைக்கு வரவழைத்த ட்ரம்ப் நிர்வாகம் தங்கள் திட்டத்திற்கு ஒத்துழைக்க மறுத்து அவரை அவமானப்படுத்தி வெளியேற்றியது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ஆதரவின்றி உக்ரைனால் தப்பிக்க முடியாது என போலந்தின் ஜனாதிபதி ஆண்ட்ரெஜ் டுடா விடுத்துள்ள எச்சரிக்கை தொடர்பிலும் ட்ரம்பிடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். அது மட்டுமின்றி உக்ரைன் விவகாரத்தில் சமீப நாட்களில் அமெரிக்கா எடுத்திருக்கும் முடிவுகளின் விளைவுகள் குறித்தும் ட்ரம்பிடம் கேள்வி முன்வைக்கப்பட்டது. ஆனால் தடாலடியாக பதிலளித்துள்ள ட்ரம்ப் உக்ரைனால் வெற்றி பெற முடியாது என்றார். ரஷ்யா நிர்வாகத்திடம் தங்களுக்கு நெருக்கம் இருப்பதனையும் அவர் வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளை மாளிகையில் ஜெலன்ஸ்கியுடனான கருத்து மோதலை அடுத்து ட்ரம்ப் நிர்வாகம் உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை ரத்து செய்ததுடன் உளவுத்துறை தகவல் பரிமாற்றத்தையும் முடக்கியது. அத்துடன் ஏவுகணைகளுக்கான குறியீடுகளையும் ஸ்தம்பிக்க செய்தது. அமெரிக்கா இதுவரை செலவிட்டுள்ள தொகைக்கு ஈடாக ஐநூறு பில்லியன் டாலர் மதிப்பிலான கனிம வள ஒப்பந்தம் வேண்டும் என ட்ரம்ப் அழுத்தம் அளித்து வருகிறார். ஆனால் போருக்கு காரணமான ரஷ்யாவை அவர் வெளிப்படையாகவே ஆதரித்தும் வருகிறார். இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் உக்ரைனின் எதிர்காலம் கேள்விக்குறியாக மாறியுள்ளது என்றே நிபுணர்களினுடைய கருத்தாக இருக்கிறது. இதேவேளை உக்ரைனுக்கு ஆயுதங்களை அனுப்பாவிட்டால் பிரித்தானியா எதிர்கொள்ள நேரிடும் என அவர் நம்பும் ஒரு திகிலூட்டும் சாத்தியமான யதார்த்தத்தை முன்னாள் நேட்டோ தலைவர் வெளிப்படுத்தியுள்ளார். நேட்டோவின் முன்னாள் தலைவரான சர் ரிச்சர்ட் ஷ்ரெப் தெரிவிக்கையில், உக்ரைன் போர் தொடர்பிலும் அதன் நேச நாடுகள் குறித்தும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கூறி வரும் கருத்துக்கள் நேட்டோவிற்கு மரண அடியை அளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். அது மட்டுமின்றி உக்ரைன் மீது தேவையற்ற அழுத்தங்களையும் ட்ரம்ப் நிர்வாகம் அளித்து வருவதனையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நேட்டோவின் வருடாந்திர பட்ஜெட்டில் சுமார் இருபத்தி இரண்டு சதவீதத்தை அமெரிக்கா முன்பு செலுத்தி வந்தது. இது சுமார் மூன்று தசம் இரண்டு பில்லியன் பவுன்ஸ்களாகும். ஆனால் தற்போது அமெரிக்கா வரும் பதினாறு சதவீதத்திற்கும் குறைவாகவே செலுத்துகிறது. இருப்பினும் உலகின் பிற நாடுகளை விட அமெரிக்கா அதன் பாதுகாப்பிற்காக அதிகமாக செலவிடுகிறது. இதனாலேயே அமெரிக்கா உலகினுடைய மிகவும் சக்தி வாய்ந்த இராணுவ படைகளில் ஒன்றாக உச்சத்தில் இருக்கிறது. உக்ரைன் விவகாரத்தில் அமெரிக்கா தற்போது முன்னெடுக்கும் நகர்வுகள் கண்டிப்பாக ரஷ்யாவை வலுப்படுத்தும் என்பதுடன் எதிர்காலத்தில் உக்ரைனை மொத்தமாக இணைத்துக் கொள்ளும் நிலையும் உருவாக்கும் என சர் ரிச்சர்ட் தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உக்ரைன் மற்றும் ரஷ்யா பற்றிய புடின் வெளியிட்டுள்ள ஒரு கட்டுரையில் பல சந்தேகத்திற்குரிய கருத்துக்கள் இடம்பெற்றிருந்ததாக அவர் பதிவு செய்துள்ளார். உக்ரைனை கைப்பற்றிய பிறகு புடின் ஜார்ஜியா, மால்டோவா மற்றும் ருமேனியாவின் பொறுப்பில் ரஷ்ய ஆதரவு கைப்பாவைகளை வைப்பார் எனவும் சர் ரிச்சர்ட் எச்சரித்துள்ளார். விளாடிமிர் புடினின் அந்த முடிவு பிரித்தானியா உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நேரடி போருக்கு வழிவகுக்கும். அதில் ஏற்கனவே ரஷ்ய ராணுவம் வெற்றி கொண்டுள்ள திட்டத்தை செயற்படுத்துவார்கள் எனவும் சிறார்கள் பெண்களை வன்கொடுமைக்கு இரையாக்கி பொதுமக்களை கூட்டக்கொலைக்கு உட்படுத்துவார்கள் எனவும் சர் ரிச்சர்ட் எச்சரித்துள்ளார். உக்ரைனின் மரியுபோல் நகரில் இதை ரஷ்ய ராணுவம் செயற்படுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அங்குள்ள சிறார்களை ரஷ்யாவுக்கு நாடு கடத்தியதனையும் நூற்றுக்கணக்கான போர் குற்றங்களை அந்த நகரில் நிகழ்த்தியுள்ளதனையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சம்பவங்களை இனப்படுகொலை என்றே உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டிருந்தார். ஐரோப்பா உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுதம் வழங்க வேண்டும் எனவும் நேட்டோ உறுப்பு நாடுகள் கட்டாயமாக வீரர்களை சேர்ப்பதை துவங்க வேண்டும் எனவும் சர் ரிச்சர்ட் தெரிவித்துள்ளார். மேலும் ஐரோப்பா பிளவுபட்டால், ஐரோப்பா தனது இலக்கை நோக்கி முன்னேறவில்லை என்றால் நமது எதிர்காலம் குறித்து நான் மிகவும் அஞ்சுகிறேன் எனவும் அவர் எச்சரித்துள்ளார். இவற்றுக்கிடையே சீனாவுக்கு வரி, ஈரானுக்கு எதிராக கட்டுப்பாடுகள் என அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வாயை விட்டிருக்கும் நிலையில் சீனா, ரஷ்யா, ஈரான் சேர்ந்து கூட்டு ராணுவ பயிற்சியை தொடங்கியுள்ளன. இது மூன்றாம் உலக போருக்கான தொடக்க புள்ளியாக பார்க்கப்படுகிறது. இப்போதைக்கு கடற்கரை பயிற்சியை மட்டுமே மேற்கொண்டிருக்கின்றன. இதற்கு செக்யூரிட்டி பெல்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என பெயரிடப்பட்டிருக்கிறது. என்னதான் புடினுடன் ட்ரம்ப் நெருக்கம் காட்டினாலும் இந்த பயிற்சியில் ரஷ்யா பங்கேற்றதன் மூலம் அமெரிக்காவுக்கு எதிரான நாடாக ரஷ்யா இன்னமும் இருக்கிறது என்பதனை இது உணர்த்தியுள்ளது. மூன்று நாடுகளின் கூட்டு பயிற்சி குறித்து ஈரான் செய்தி ஊடகமான தஸ்னீம் கூறுகையில், தென்கிழக்கு ஈரானின் ஓமன் வளைகுடாவில் அமைந்துள்ள சபாகர் துறைமுகத்திலிருந்து இந்த பயிற்சி தொடங்குகிறது. மூன்று நாடுகளின் போர்க்கப்பல்கள், கடற்படை விமானங்கள் இந்த பயிற்சியில் ஈடுபடுகின்றன. ஓமன் வளைகுடாவில் பயிற்சிகள் தொடங்கினாலும் அது வடக்கு இந்திய பெருங்கடல் வரை நீடிக்கும். போர் பயிற்சி மட்டுமல்லாது பிராந்திய பாதுகாப்பை அதிகரித்தல், மூன்று நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை அதிகரித்தல் உள்ளிட்ட விஷயங்கள் இந்த பயிற்சியின் போது மேற்கொள்ளப்படும். சீனா, ரஷ்யா மற்றும் ஈரான் நாடுகள் தான் பயிற்சியில் ஈடுபடுகின்றன. ஆனால் அஜர்பைஜான், தென் அமெரிக்கா, கஜகஸ்தான், பாகிஸ்தான், ஈராக் மற்றும் இலங்கை ஆகியவை இதில் பார்வையாளராக பங்கேற்கின்றன என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு எதிரான வர்த்தக போராக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான போராக இருந்தாலும் சரி, அதனை முடிக்கும் வரை தீவிரமாக நாங்கள் எதிர்த்து போராடுவோம் என சீனா இரண்டு நாட்களுக்கு முன்னர் பேசியிருந்தது. இதனைத் தொடர்ந்து தற்போது ஈரான் ரஷ்யாவுடன் சேர்ந்து கூட்டு இராணுவ பயிற்சியை தொடங்கி வைத்திருப்பது மூன்றாம் உலகப் போருக்கான அடித்தளமாகவே பார்க்கப்படுகிறது. இதில் சீனா பக்கம் பெரும்பான்மையான ஆசிய நாடுகள் நிற்கும். ஜப்பான், ஆஸ்திரேலியா, இந்தியா, தென்கொரியா என விரல் விட்டு எண்ணக்கூடிய நாடுகள் மட்டுமே அமெரிக்காவுக்கு ஆதரவு. இந்த நிலையில் மூன்றாம் உலகப் போர் என வந்துவிட்டால் இந்த முறை நிச்சயம் அது அமெரிக்காவுக்கோ மேற்கு நாடுகளுக்கோ சாதகமாக இருக்காது என சொல்லப்படுகிறது. இறுதியாக அமெரிக்க பாதுகாப்பு அமைப்பை மேலும் வலுப்படுத்த ட்ரம்ப் நிர்வாகம் தங்க குவி மாடம் கட்ட திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பாலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதலில் இருந்து நாட்டை பாதுகாக்க இஸ்ரேலின் இரும்பு குவி மாடம் போன்ற ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க ஜனாதிபதி ட்ரம்ப் முன்மொழிந்துள்ளார். இந்த அமைப்புக்கு தங்க குவி மாடம் என ட்ரம்ப் பெயரிட்டுள்ளார். அறிக்கைகளின்படி எந்தவொரு ஏவுகணை தாக்குதலையும் அது அமெரிக்க மண்ணை அடைவதற்கு முன்னர் கண்காணித்து அதை நடுநிலையாக்கும். எனவே அடிப்படையில் குவிமாடம் அமெரிக்காவிற்கு ஒரு கேடயமாக செயற்படும். ஏவுகணை தாக்குதலிலிருந்து பாதுகாப்பை பொறுத்தவரை இஸ்ரேலின் இரும்பு குவிமாடம் மிகவும் சக்தி வாய்ந்ததாகவும் பயனுள்ளதாகவும் கருதப்படுகிறது. இந்த ஏவுகணை பாதுகாப்பு அமைப்பை மனதிற்கொண்டு அமெரிக்கா இப்போது மேம்பட்ட தொழில்நுட்ப அடிப்படையிலான கோல்டன் டோம் பாதுகாப்பு அமைப்பை உருவாக்க தயாராகி வருகிறது. அமெரிக்கா முதன்மையாக பேட்ரியாட் அட்வான்ஸ்டு கேப்பபிலிட்டி மூன்று ஏவுகணை மற்றும் வான் பாதுகாப்பு அமைப்பை பயன்படுத்துகிறது. டொனால்ட் ட்ரம்ப் உருவாக்க முன்மொழிந்துள்ள பாதுகாப்பு அமைப்பு இரும்பு குவி மாடத்தை விட உயர்ந்த தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும். அதன் முக்கிய கூறுகளில் விண்வெளி அடிப்படையிலான அகச்சிவப்பு அமைப்பு, தரை அடிப்படையிலான மிட்கோட்ஸ் பாதுகாப்பு மற்றும் முனைய உயர் உயர பகுதி பாதுகாப்பு ஆகியவை அடங்கும். விண்வெளி அடிப்படையிலான அகச்சிவப்பு அமைப்பு என்பது எதிரி நாட்டிலிருந்து ஏவப்படும் எந்த ஏவுகணையையும் கண்காணித்து முன்கூட்டியே எச்சரிக்கையை வெளியிடும் செயற்கைக்கோள்களை கொண்டுள்ளது. இந்த செயற்கைக்கோள்கள் ஏவுகணை தொடர்பான தகவல்களை தரை அடிப்படையிலான ரேடார்களுக்கு அனுப்புகின்றன. அதன் பிறகு இரண்டாம் கட்ட நடவடிக்கை தொடங்குகிறது.
தரை அடிப்படையிலான மிட்கோர்ஸ் பாதுகாப்பு மற்றும் பாலிஸ்டிக் ஏவுகணை பாதுகாப்பு அமைப்புகள் வரும் ஏவுகணைகளை நடுவில் கண்டறிந்து இடைமறிக்கின்றன. Terminal high altitude area defence என்பது பெரிய லொரிகளில் பொருத்தப்பட்ட இடைமறிப்பான்களை கொண்ட ஒரு மொபைல் அமைப்பாகும். இது எதிரி ஏவுகணைகளை கிட்டத்தட்ட எந்த இடத்திலிருந்தும் அழிக்க அனுமதிக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் செய்திகளுக்காக இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.